ஆறு முருகப்பெருமான் இருக்கின்றும் போவதாக தீர்மானித்து அப்பொழுது நான் திருப்பரங்குன்ற முருக பெருமானை வேண்டிக் கொண்டு சென்றிருக்கின்ற இன்றைக்கு ஆறு படை வீடுகளில் முதல் படைவீடாக திருப்பரங்குன்றம் முருக பெருமானை தரிசித்துவிட்டு நானும் அரிய திரு காடேஸ்வர பரமதி அவர்களிடம்

மனதை புண்படுத்தும் விதமாக சைவ வழிபாடு முருக வழிபாடு செய்கின்ற விரும்பத்தகாத சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு கவுன்சில்ல அந்த பிரிவி கவுன்சில நீதிமன்றத்திலேயே இந்த ஒட்டுமொத்த மலையும் மொத்த மலையும் மொத்தம் முப்பத்தி மூணு செஞ்சு தவிர ஒட்டுமொத்த மலையும் முருகு பெருமாளுக்கே சொந்தம் என்று ஆனா அதை மீறி இந்த தீர்ப்புக்கு மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸ்ல திடீரென அந்த யூரியா பதிவுல இந்த மலை தமிழ்நாடு அரசாங்கம் அவனுடைய ரெவன்யூ டாக்குமெண்ட்ல சிக்கந்தர் மலை என்று தவறாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் வருவாய்த்துறை ஆவணங்கள்ல பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் என்றே இருக்க வேண்டும் மலை என்றுதான் இருக்க வேண்டும் ஆனால் மாறாக கொடுத்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நடந்த நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்புல மலையில உச்சியில முப்பது ஆண்டுகளாக இந்து சமுதாயத்தின் மேல மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்லி இருக்காங்க இந்து அரண்மையை மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த உயர் நீதிமன்ற ஆணையை நீதிமன்ற ஆணையை இந்து அறமையற்ற மதித்து மலை மலை உச்சில திருப்பரங்கை தீபத்தை ஏற்று உடனடியாக முன்வர வேண்டும் தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்கள் சார்பாக முருகபெருமானை வழிபடுகின்ற முருக பக்தர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன் உடனடியாக இந்து அறநிலையத்துறை நம்முடைய திருக்குறமன்றம் மலை மேல மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு சைவ திருத்தலை நமக்கு தெரியும் நம்ம ஊர்களில் கருப்பனார் வேண்டோம் கருப்பனாருக்கு நம்ம வந்து பலியிடுதல் நம்ம பண்றோம் அதே மாதிரி மதுரை வீரன் சாமிகள் வேண்டும் போது அங்கே பலியிடுறோம் அது வந்து நாம கிராமக்கின்ற காவல் தெய்வங்களை போக்க விதமாக நாம் கொண்டாடும் அங்கு நாம் படிந்து கொண்ட வழக்கம் நம்முடைய இந்து சமுதாயத்தில் காலகாலமாக நாம் கூப்பிக்கொண்டே இருக்கிறது ஆனால் எந்த ஒரு முருக பெருமானம் இருக்கின்ற இடத்திலேயோ அல்லது ஒரு சைவ பிற வைணவ தளத்திலையோ அல்லது ஒரு சைவ தளத்திலேயோ இந்த பள்ளியிடு சம்பவம் வந்து மிக கிடையாது அப்படி இருக்கின்ற போது நாம திருப்பரங்குன்ற மலை மேல ஒரு விரும்பத்தகாத சம்பவங்களை நடத்த நடத்தியவர்களை அவர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறையானது அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்யப்பட வேண்டும் இங்கு இருக்கின்ற மக்கள் மக்கள் அனைத்து தரப்பும் சகோதரர்களாக போட்டிருக்கின்றன அனைவரும் சகோதரர்கள் இங்கு இருக்கின்ற பொழுது நாம் யாருடைய மனதையும் புண்படுத்த கூடாமல் என பெரும்பான்மையான மக்கள் இந்து சமுதாயத்தை நாம் மக்கள் அவர்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டு என்னுடைய வழிபாட்டு உரிமையை என்னுடைய வழிபாட்டு உரிமை காலங்காலமாக சைவ தலைகளிலோ அல்லது வைணவ தளங்களிலோ பலியிடுவது என்பது நடைமுறையில எங்கேயுமே கிடையாது அப்படி இருக்கும் பொழுது இங்கு அந்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஒரு முயற்சியை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என இதை நாங்கள் என்னுடைய பக்கர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஏற்கனவே வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி எல்லாம் கூட நடத்தின இந்த முன்னணி மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் அவர்கள்லாம் கூட கைது செய்யப்பட்டது என்னுடைய உருவாக வீடுகளிலேயே கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் மிகவும் நன்மையாக கண்டிக்கத்தக்கது ஆகையால் நல்ல சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக நாம் எங்களுடைய பகுதி நாம் என்னுடைய வழிபாட்டு உரிமை என்னுடைய வழிபாட்டு உரிமை என்னுடைய சென்டிமெண்ட்டை யாரும் அவமதிப்பதோ அல்லது அதை மீறுவதையோ இந்த நேரத்தில் அனுமதிக்க முடியாது அதனால நாம் இந்த பகுதியில் நடைமுறை என்ன அதில் நடைபெறும் இதுதான் நாம தொடர்ந்து நம்பிக்கை நம்மளுடைய இந்து முன்னு சார்பில் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் உங்களுடைய மன தொடர்ந்து அவங்க மக்கள் மக்கள்வற்றும் சரி நீதிமன்றையும் சரி தொடர்ந்து போராடி அவங்களுடைய உரிமை அந்த உரிமையை பாதுகிறவங்களுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும்